இன்னைக்கு நம்ம பர்த்டே இல்லை? சூப்பர். ரகு நம்ம என்ன விஷ் பண்ணுவானா மாட்டானான்னு தெரியலையே. முதல்ல என்னோட பர்த்டே உனக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியலையே. எப்போ பாரு அவனையே நினச்சிட்டு இருக்க மாதிரி என்ன பண்ணிட்டான். அவன் நினச்சி நினச்சி நான் பைத்தியமாயிருவான் போல இருக்கே. ஏ காயத்ரி, ஹாப்பி பர்த்டே டி தங்கம். God bless you. Thank you so மச்க்கா. அடுத்த வருஷமாக சீக்கிரமாக நீ கல்யாணம் பண்ணிவிட்டு உங்கள் வீட்டுக்காரோட எனக்கு விஷ் பண்ணு. நானே கல்யாணம் பண்ணிக்கிறது இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கேன். என்னால் அர்ஜுனை தவிர வேறு யாரையும் கல்யாணம் பண்ணிக்க முடியாது. அக்கா, நான் உன்னை தான் கேட்குறேன், நீ பதில் சொல்லு. நீ வெற்றி மாமாவை தான் கல்யாணம் பண்ணிக்க போறியா? உனக்கு அதில் விருப்பமா விருப்பம் இல்லையா சொல்லுக்கா. ஆ, விருப்பம்தான். எல்லாருமே கல்யாணம்னா சந்தோஷப்படுவாங்க. நீ என்னமோ இவ்வளோ வருத்தமாக பேசிகிட்டு இருக்க, எனக்கு புரியலக்கா. எதாக இருந்தாலும் உண்மையை சொல்லு. நான் உனக்கு ஃப்ரெண்டு மாதிரி தானே. உனக்கு பிடிக்காத கல்யாணத்தை பண்ணக்கூடாது. அது உனக்கு மட்டும் இல்லாமல் வெற்றிக்கு தான் பாதிப்பை தரும். எனக்கு ரொம்பவே சந்தோஷம் தாண்டி. ஒன்றும் இல்லை, எல்லாத்தையும் விட்டு போகிறத நினச்சதை வருத்தப்படுற, வேற ஒன்றும் இல்லை. நான் கேட்டதுக்கு நீ பதில் சொல்லவே இல்லையாக்கா. வெற்றி மாமா உனக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா? ஆமாம், பிடிச்சதுனால தான் நான் ஓகே சொன்னேன். ஏன் திருப்பி திருப்பி இதுவே கேட்டுட்ருக்க? எனக்கு என்னமோ உனக்கு பிடிக்கலன்னு எனக்கு தோணுது. பார்த்துக்கோ, அவ்வளோதான் சொல்லுவேன். உனக்கு அர்ஜுன் மாமாவை கட்டிக்கிறதுக்கு விருப்பம் இல்லைனாலும் பரவாயில்ல, வெற்றியை பிடிச்சிருந்தா மட்டும் கல்யாணம் பண்ணிக்கோ. தேவையில்லாமல் அவர் வாழ்க்கையை சேர்த்து ஸ்பாயில் பண்ணிடாத, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். சரி, ஓகே. சரி, நான் போகிறேன், நீ பார்த்துக்கோ. என்ன ஃபோன் அடிக்கிற மாதிரி இருக்கு? ஆமாம், ரகு தான் ஃபோன் பண்ணுறான். ஹலோ, சொல்லு ரகு, எதுக்காக கூப்பிட்டுருந்த?
ஹலோ, என்னடி பண்ணுற? எழுந்துச்சிட்டியா? சரி, நம்ம ரெண்டு பேரும் ஒரு இடத்துக்கு போகிறோம், ஓகேவா?
எங்கே போகிறது? இன்னைக்கா? ஆமாம், லீவ் தான். அதுக்கு என்ன இப்போ? இன்னைக்கு நான் முக்கியமாக ஒரு இடத்துக்கு போவேண்டா, அதனால இன்னைக்கு வேண்டாம், நாளைக்கு பார்த்துக்கலாம்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ எங்கே வேணால் போ. பட் ஆனால் நீ இன்னைக்கு ஃபுல்லாக என் கூட தான் இருக்கணும், அதுக்காக தான் சொல்கிறேன். அங்கே போயிட்டே போகலாம், எனக்காக வரமாட்டியா? நானும் உனக்காக வரவா? ஓகேவா?
ஏ லூசு, சொன்னால் கேட்க மாட்டியா? சரி, வரேன் வரேன், ஓகே. அப்போ இன்னொரு இடத்துக்கு போயிட்டு அப்படியே போய்க்கலாம், சரியா? ஓகே, பாய். அவன் என்ன ஃபோன் பண்ணானா? எனக்கு விஷ் பண்ணவே இல்லையே. ம், போடா.
சரி, ஓகே, வந்துரு. ம், இதாண்டி நிற்கிற, சீக்கிரம் வந்து சேரு. வா மல்லிகா, என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரியாகவே இருக்கு எப்போ பார்த்தாலும்?
ஒன்றும் இல்லை ரகு. ஆமாம், எங்கே கிளம்பிட்ட?
சும்மா வெளியே போகலான்னு தான் மல்லிகா. ஏன், ஏதாவது உனக்கு வேணுமா?
ஒன்றும் இல்லை ரகு.
ஏன் நீ 2-3 நாளாகவே டல்லாகவே இருக்கே? ஏதாவது உனக்கு ப்ராப்ளமா? எதாக இருந்தாலும் எனக்கு ஷேர் பண்ண மல்லிகா, நான் உன் ஃப்ரெண்டு தானே.
இல்லைடா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன்.
ம், ஓகே ஓகே.
ரகு, சாப்பிட்டியா? பாயசமும் செஞ்சு வச்சிருக்கேன், சாப்பிட்றியா?
இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் டே?
இன்னைக்கு காயுக்கு பர்த்டேடா.
ம், எனக்கு தெரியாதான் என்னோட ஆளோட பர்த்டே இப்போன்னு சொல்லிட்டு? ஓன் பர்த்டே கூட தெரியும். இருந்தாலும் என் ஆளோட பர்த்டே தானே ஸ்பெஷலு. இருந்தாலும் முன்னாடி தெரிஞ்ச மாதிரி காமிச்சிக்க முடியுமா? அதனால தெரியாத மாதிரி தான் காமிக்கணும், வேறு வழி இல்லை.
ஓ அப்படியா மல்லிகா, சரி சரி சரி. ஓ அதனால தான் பாயாசமும் கொஞ்சம் ஸ்பெஷல் டிஷ்ஷஸும் பண்ணியிருக்கியா?
ஆமாம் ரகு, சாப்பிட்டுட்டு போங்க.
என்ன பாயாசம் ஸ்பெஷலாக வச்சிருக்க?
அவளுக்கு பிடிச்ச ஜவ்வரிசி பால் பாயசம்.
ஓ வா, அண்ணனுக்கும் ரொம்ப பிடிச்ச ஃபேவரட் தான். மறக்காம அவனுக்கு கொடுத்துரு, இல்லாட்டி அவன் ரொம்ப ஃபீல் பண்ணுவான்.
எனக்கு தெரியுமே அர்ஜுனுக்கும் அதுதான் பிடிக்கும்னு சொல்லிட்டு வேறு வழி இல்லாமல் தான் செஞ்சுருக்கேன். இங்கே இருக்கிற வரைக்கும் தான் நான் அர்ஜுனுக்கு சமைச்சு கொடுக்க முடியும் இல்லையா? அதனால தான் ஏதோ ஒரு சாக்கு தேடி தேடி சமைச்சிட்ருக்கேன். இன்றைக்கி காயத்ரி கூட ஒரு சாக்கு தான். நல்ல வேளை ரெண்டு பேர்த்துக்கும் பால் பாயசம் தான் ரொம்ப பிடிக்கும், அதனால தான் வச்சுருக்கேன்.
மல்லிகா, எனக்கு என்னமோ உனக்கு ஏதோ மனசுக்குள்ளே நீ போட்டு குழம்பிட்டே இருக்கேன்னு நினைக்கிறேன். எதாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு மல்லிகா, நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்.
நான் யார்கிட்ட ரகு சொல்கிறது என் பிரச்சனையை? ஒன்றும் இல்லை ரகு, ரொம்ப உடம்பு அலுப்பாக இருக்கு, அவ்வளோதான். சரி நீ போ, நான் கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிச்சிட்டு மறுபடியும் வேலையை பக்கம் போயிடுவேன். பார்த்து போயிட்டு வாங்க.
ஓகேம்மா, பாய். டேய் ரகு, எங்கடா இருக்க? எவ்வளோ மணி நேரம் கூப்பிடுறது காலையிலேருந்து?
அர்ஜுன்,
உன்னை பார்க்கவே கூடாதுன்னு நினச்சிட்டு தாண்டி இந்த வீட்டுக்குள்ளே அதிகமாக வராமல் இருந்தேன். இந்த 10 நாளில் எப்படியாவது நான் கிளம்பி போயிடலான்னு தான் நினச்சிட்டு இருக்கேன். உனக்கு தான் என்ன பிடிக்காதுன்னு சொல்லிட்டல்ல, எதுக்குடி என் முன்னாடி வந்த?
இனி இவங்க ரெண்டு ஏதோ பேசிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் இங்கேயே இருந்து கேட்கலாம் என்ன நடக்குதுன்னு. இல்லை அர்ஜுன், சாரி அர்ஜுன், நான் எதுவுமே உன்னை தப்பாகவே நினைக்கவே இல்லை. நீ நினச்சதுக்கு நான் என்ன பொறுப்பாளியாக முடியும்?
சும்மா நடிக்காத மல்லிகா, உன்னை பார்த்தாலே கோவமா வருது. இவ்வளோ ஒரு கோழையை தான் நான் லவ் பண்ண நினச்சா எனக்கே அருவருப்பாக இருக்கு. கொஞ்சம் கூட உனக்கு மனசாட்சி இல்லையாடி? உன் மூஞ்சியில் முழிக்கக்கூடாதுன்னு நினச்சி தாண்டி நான் அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வந்துட்டு இருக்கேன். எங்கள் அம்மாவுக்கு உன்னை எவ்வளோ பிடிக்கும் தெரியுமா? அங்கிருந்து எவ்வளோ தூரம் சொல்லிட்டு வந்தாங்க தெரியுமா? என் மல்லிகாவை தான் என் மூத்த மருமகளாக கொண்டு வரணும், அவளை நல்லா பார்த்துக்கணும், அம்மா இல்லாத பொண்ணு அவளை நல்லா பார்த்துக்கணும், அவ்வளோ தூரம் சொல்லிட்டு வந்தாங்கடி. நான் அதுக்காக கூட நான் சிம்பத்தியில் கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு தான் நினச்சிட்டு வந்தேன். ஆனால் எப்போ உன்னை பார்த்தனோ நீ எனக்காக பிறந்தவன் அவ்வளோ சந்தோஷப்பட்டேன்டி. இந்த மாதிரிலாம் அர்ஜுன் இருந்ததே இல்லை வாழ்க்கையில். உன் பின்னாடி நாய் மாதிரி சுற்றினேன், உனக்காக எல்லாமே பண்ணேன், எல்லாமே தெரிஞ்சிருந்து ஏன்டி இப்படி? படிப்பில் பிரச்சனை நினைக்கிறியா, அந்தஸ்தில் பிரச்சனை நினைக்கிறியா? அதெல்லாம் ஒரு தடையும் இல்லை. நீ என் மாமா பொண்ணுடி, அதை முதல்ல புரிஞ்சுக்கோ. சின்ன வயசுலேருந்து நம்மளாம் ஒன்றா வளர்ந்துருக்கோம். கொஞ்ச நாள் தான் நான் வெளியூரில் போய் வேலை செய்கிறேன், அதெல்லாம் புரிஞ்சுக்கோ. வேறு ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் சொல்லுடி, எதாக இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம். தயவு செய்து பொய் சொல்லாத. தேவையில்லாமல் வெற்றி வாழ்க்கையும் உன் வாழ்க்கை என் வாழ்க்கை 3 பேர்த்தோட வாழ்க்கை நாசம் பண்ணிடாத மல்லிகா. உன்னோட பிடிவாதத்தையெல்லாம் தூக்கி வீசிட்டு எதாக இருந்தாலும் மனசில் இருக்கிறத என்கிட்ட சொல்லு. தேவையில்லாத பிரச்சனை பண்ணாத மல்லிகா, ப்ளீஸ்.
ஒரு தடவை சொன்னால் கேட்க மாட்டீங்களா? எனக்கு உங்களை பிடிக்கலை பிடிக்கலை பிடிக்கலை, அவ்வளோதான். நீங்கள் என் மாமா பையன், அதை தவிர தாண்டி வேற எந்த உறவும் நமக்குள்ளே இல்லை. நீங்களா கஷ்டப்பட்டா அதுக்கு நான் பொறுப்பாளியாக முடியுமா? எதா இருந்தாலும் பார்த்து பேசுங்க. வெற்றி அழகோ அழகில்லையோ அது ரெண்டாவது விஷயம். ஆனால் எனக்கு அவரை பிடிச்சிருக்கு, அவளை தான் நான் கல்யாணம் பண்ணிக்குவேன். போதுமா? இதுக்கு மேலே என்னை தொந்தரவு பண்ணாதீங்க, என்கிட்ட எதுவும் கேட்காதீங்க, அவ்வளோதான் சொல்லுவேன்.
ச்சே, நீ எல்லாம் ஒரு பொண்ணாடி, மனசில் ஏதோ ஒன்று வச்சுக்கிட்டு இப்படி பண்ணுறியேடி. சத்தியமாக சொல்கிறேன்டி, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நீ என்னை தேடி வரும்போது நான் ரொம்ப தூரம் போயிருப்பேன். அது மட்டும் உண்மைடி. என்னை நீ ரொம்ப காயப்படுத்திட்ட மல்லிகா, கோவமும் படுத்திட்ட. சத்தியமாக சொல்கிறேன், இப்போ நான் என் முடிவை சொல்கிறேன்டி, கேட்டுக்கோ. நீ வெற்றி வெற்றின்னு சொல்கிறல்ல, கண்டிப்பாக அவன் கூட உனக்கு கல்யாணம் நடக்காது. உனக்கு கல்யாணம் ஒன்று நடந்தா அது இந்த அர்ஜுன் கூட மட்டும்தான். அர்ஜுனுக்கு தான் மல்லிகா, மல்லிகாவுக்கு தான் அர்ஜுன். சரியா? பார்த்துக்கோ.
மனித உருவத்தில் அலைந்திடும் மிருகம்.
நீ என்ன வேணா யோசிச்சுக்கோ, ஆனால் உன் கழுத்தில் தாலின்னு ஒன்று ஏறினா அது அர்ஜுன் மட்டும்தான். உன் புருஷன்னா அது அர்ஜுன் மட்டும்தான். எழுதி வச்சுக்கோடி, பார்த்துக்கிறேன். நீயா இல்லை நானான்னு. பொய் சொல்லிட்டு இருக்கல்ல, பார்த்துக்கோ. இந்த பொய்யை பொய்யாவே ஆக்கிட்டு உண்மையை எதுன்னு நான் காமிக்கிறேன்டி. இது என்னோட சவாலாவே ஏற்றுக்கொடி. இப்போ நான் போகிறேன்.
என்ன இவன் மல்லிகா மேலே இவ்வளோ காதல் வச்சிருக்கானா? என் பையன் இப்படி கஷ்டப்படுத்துறாளே இவ. இவன் மனசில் என்னதான் நினச்சி தொலைஞ்சிருக்கானே தெரிய மாட்டேங்குது. தெரியாமல் இவனை கூட்டிகிட்டு வந்துட்டேன். இப்படி கஷ்டப்படுறானே என் பையன், கொஞ்சம் கூட மனசே இழக மாட்டேங்கிறாளே, குத்து கல்லாட்டு நிற்கிற இவள. என்னை மன்னிச்சிருங்க அர்ஜுன், என்னை மன்னிச்சிருங்க. நான் உங்களை தான் விரும்புகிறேன். எங்கள் அம்மாவுக்கு காயத்ரியையும் உங்களையும் தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசை. நான் என்ன பண்ணுறது? எனக்கு எந்த ஆதரவுமே இல்லை. என்னை மன்னிச்சிருங்க. சித்தியை மீறி என்னால் எதுவுமே பண்ண முடியாது. அப்பாவோட நிம்மதி தான் எனக்கு முக்கியம், வேறு எதுவும் எனக்கு முக்கியம் இல்லை. என்னை மன்னிச்சிருங்க அர்ஜுன். என்னது, மல்லிகாவுக்கும் அர்ஜுன் மேலே லவ் இருக்கா? அப்போ எதுக்காக இப்படி மறைக்கிறான்னு தெரியலையே. இந்த அழகாச்சு அழுகிறா என்னன்னு நம்ம போய் கேட்கணும். இல்லை இல்லை, அது சரிப்பட்டு வராது. காரணம் என்னன்னு தெரியாமல் நம்ம போய் அவர்கிட்ட கேட்க முடியாது. I love you அர்ஜுன்னு சொன்னது மட்டும்தான் என் காதில் கேட்குது. அப்புறம் ஏன் இவ இப்படி பண்ணிட்டு இருக்கான்னு தெரியலையே. முதல்ல என்னன்னு கண்டுபிடிப்போம். ரகு வரட்டும், ரகுனால மட்டும்தான் எனக்கு ஹெல்ப் பண்ண முடியும். பார்த்துக்கலாம்.